அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நிறைய கதைகள் வாசிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதே போல் அந்த கதைகளை வாசிச்சுட்டு உரையாடணும், அதை விவாதித்து விமர்சனமாக எழுதணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுக்குள்ள மனசுக்குள்ள 1000 கதைகள் இருக்கும். அந்த கதைகளை சொல்லணும்னு விரும்புகிறீங்களா? அந்த கதைகளை எழுத்தாக கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த கதைகளை பல ஆயிரம் வாசகர்கள் வாசிக்கணும், வாசித்து அதை விவாதிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த தமிழ் இலக்கிய உலகத்தில் படைப்பாளியாக நான் வரணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்களா? இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு இருக்குது. வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தக்கூடிய சிறுகதை பயிற்சிக்கு வாங்க. அந்த சிறுகதை பயிற்சியில் உங்களுக்கான மனப்பக்குவத்தையும் மன வளத்தையும் இங்கே கொடுக்குறாங்க. இந்த பயிற்சியில் சிறுகதை எப்படி எழுதுறது, சிறுகதை எப்படி வாசிக்கிறது, சிறுகதை எப்படி கட்டமைக்கிறது, சிறுகதையுடைய உத்திமுறை எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு பயிற்றுவித்து ஒரு சிறந்த தேர்ந்த படைப்பாளியாக வந்து உங்களை வெளிக்கொணர்வதற்கு இது சிறந்த களமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தக்கூடிய சான்றிதழ் வகுப்பிற்கு, முக்கியமாக அதில் சிறுகதை சான்றிதழ் வகுப்பிற்கு நீங்கள் வந்து சேருங்க. உங்களுடைய வினாக்களை வந்து அங்கே முன்வைங்க, உங்களுடைய படைப்புகளை முன்வைங்க. விவாதித்து சிறந்த ஒரு படைப்பாக வெளிக்கொணர்ந்து பல படைப்புகளை புத்தக தொகுப்பாகவும் நீங்கள் கொண்டு வரலாம், சிறுகதை தொகுப்பாகவும் கொண்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் அங்கே அமைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் சிறுகதை பயிற்சிக்கு வந்து சேருங்க, சான்றிதழை பெற்றுக்கொள்ளுங்க. சான்றிதழ் பெற்று கொண்டது மட்டுமல்லாமல் அதுக்கு அடுத்து அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் சென்று படைப்பாளிகளை நீங்கள் வெளியே போகிறதுக்கான 100% உத்தரவாதத்தை வாகை தமிழ்ச்சங்கம் உங்களுக்கு வழங்குகிறது. வாருங்கள், சந்திப்போம். நன்றி.